இந்த விசுவாசம் இருந்தா என்ன அடையாளம்? அவிசுவாசம் இருந்தால் என்ன அடையாளம்? விசுவாசம் இருந்தால் என்ன அடையாளம் என்பதை நாம் அறியணும். என்ன? ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் 26வது அதிகாரம் 4-5. விசுவாசத்தினுடைய ஊடாய் அவன் கீழ்ப்படிந்த போது அவனுக்கு என்ன நடந்தது?
ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியாயங்களையும் என் பிரமாணங்களையும் கை கொண்டபடியினால் நான் உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி,
ஆமென். நல்லா கேளுங்க. கீழ்ப்படிகிறவனுக்கு வானத்து நட்சத்திரங்களை போலவும்,
நான் உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன்.
ஆமென்.
உன் சந்ததிக்குள் பூமியுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றார்.
எப்படி பாத்தீங்களா? நீ கீழ்ப்படிஞ்ச உன் சந்ததியை தந்து சந்ததியை ஆசீர்வதிக்கிறவர். எப்படி? எங்க அடையாளம் இங்கே தான் இருக்குங்க. நீ விசுவாசிக்கிறேன்னா உன் அடையாளம் உன் பிள்ளைகள்கிட்ட தான் இருக்கும். உன் கற்பத்தின் கனியிட்ட அப்படி யாவுடைய வல்லமை வெளிப்படும். Praise yeshua. அல்லேலூயா. நான் சொல்றது சரியா புரியும். இன்னைக்கு உன் பிள்ளை உனக்கு கீழ்ப்படியலை அப்படின்னாலே அது பிரச்சனை. அங்க யா இருக்கிறாரா? யாஷுவா உனக்கு கிரியை செய்கிறாரா? கீழ்ப்படியலைன்னா சொல்ற நான் அதற்கு தகுதியா நின்றுட்டு சொல்லிட்டு இருக்கிறேன். எனக்கு தகுதி இல்லைன்னா நான் அதை கூட சொல்ல முடியாது. பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என்று எழுதப்பட்ட சம்பவத்தினுடைய ஊடாய் எனக்கு தந்த கற்பத்தின் கனிகளை யா கீழ்ப்படிய பண்ணி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. இதைத்தான் நான் விசுவாசிக்கிறேன். நான் எங்க அப்பாவுக்கு எப்படி இருக்கிறேனோ அதை வைத்து அவர் என்னிடத்தில் தந்த அவருடைய சுதந்திர பாகத்தை எனக்கு கச்சிதமாய் நடத்தி தருவார். Praise yeshua. யாவால கூடாத காரியம் ஒண்ணும் இல்லை. முதல் அடையாளமே உன்னிட்ட இல்லைன்னா உன்னோட விசுவாசம் என்னாச்சு? கீழ்ப்படுகிறவனுக்கு உள்ள அடையாளம் அவன் சந்ததியை பெருக பண்ணி ஆசீர்வதித்து அவன் சந்ததியினுடைய ஊடாய் யா இருப்பார். எப்படி? இரண்டாவது ஒரு அடையாளம் உபாகமத்தினுடைய புஸ்தகம் 4வது அதிகாரம் 30, 31 ஆகிய வசனங்களை வாசிங்க.
வியாகுலப்பட இவைகளெல்லாம் உன்னை தொடர்ந்து பிடிக்கும் போது கடைசி நாட்கள் உன் தேவனாகிய யாவிடத்தில் திரும்பி அவர் சத்தத்திற்கு படிவாயானால் உன் தேவனாகிய யா இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியால் அவர் உன்னை கைவிடவும் மாட்டார், உன்னை அழிக்கவும் மாட்டார், உன் பிதாக்களுக்கு தாம் ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கையை மறக்கவும் மாட்டார்.
ஆமென். ஆமென். இருக்கிறபடியினால் உன்னை கைவிடவும் மாட்டார், அழிக்கவும் மாட்டார். ஆமென். அல்லேலூயா. அப்போ உன்னை என்ன செய்ய போறார்? பெருக பண்ண போகிறார். நம்பு. நீ நம்புனா உனக்கு நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாது.
நீ அவருக்கு உண்மையா இருந்தால் அவர் உனக்கு உண்மையா இருப்பார். Praise yeshua. நான் சொல்றதை நம்புனா போதும். நான் வேதத்துல இருந்து தான் சொல்றேன், என்னுடைய சொந்த கருத்தை சொல்லல. வேதம் ஒரு நாளும் யாரையும் ஏமாத்தாது. வேதம் ஒரு நாளும் பொய்யுரையாது. அப்ப நீ வேதத்தின்படி நடந்தால் இந்த வேதத்தின் யாவாகிய yeshua வேதத்தின் சகல ஆசீர்வாதங்களையும் உனக்கு தருவார். நீ அதை காண்பாய். அல்லேலூயா. உபாகமத்துடைய புஸ்தகம் 11வது அதிகாரம் 13ல இருந்து 15 வரைக்கும் நீங்க வாசித்தீங்கன்னா,
நீங்கள் உங்கள் தேவனாகிய யாவிடத்தில் உங்கள் முழு இருதயத்தோடும் உங்கள் முழு ஆத்மாவோடும் அன்பு கூர்ந்து அவரை சேவிக்கும்படி நான் இன்று உங்களுக்கு கற்பிக்கிற என் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்தால் நீ உன் தானியத்தையும் உன் திராட்சை ரசத்தையும்
ஆமென், ஆமென், ஆமென். எப்படி கீழ்ப்படிஞ்சா என்ன செய்ய போறாரு பாத்தீங்களா? தானியத்தையும் திராட்சை ரசத்தையும் என்ன பண்ணுவேன்?
உன் எண்ணெயும் சேர்க்கும்படிக்கு நான் ஏற்ற காலத்தில் உங்கள் தேசத்தில் முன்மாரியையும் பின்மாரியையும் பெய்ய பண்ணி மிருக ஜீவன்களுக்காக உன் வெளிகளிலே புல் முளைக்கும்படி செய்வேன்.
ஆமென், ஆமென்.
நீ சாப்பிட்டு திருப்தி அடைவாய் என்கிறார்.
சாப்பிட்டு திருப்தி அடைவாய். இங்க சாப்பாட்டுக்கு ஒரு நாளும் ஒரு காலும் கஷ்டம் உண்டாகாது. உண்ண உணவுக்கும் உடுக்க உடைக்கும் இருக்க இருப்பிடத்திற்கும் எந்த விதமான குறை இல்லாதபடிக்கு அவர் அவருடைய பிள்ளைகளை பாதுகாப்பார். வேணுமா? கீழ்ப்படி, முடிஞ்சிச்சு. கீழ்ப்படிகிறது விசுவாசம். நீ கீழ்ப்படிஞ்சிரு. ஆனா நீ கீழ்ப்படிய மாட்ட. நீ நினைக்கிற காரியத்தை செஞ்சுக்கிட்டு கடவுள் மேல கொண்டு பழிய வைப்ப. இதனாலதான் நமக்கு நல்லது நடக்கல. Praise yeshua. அல்லேலூயா. நான் சொல்றதை நல்லா கேளுங்க. எதுவா இருந்தாலும் அவர் மாற்ற நல்ல வல்லமை உள்ள தேவன். எதுவா இருந்தாலும் அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லைங்க. நான் விசுவாசிக்கிறேன். ஏன்னா என் வாழ்க்கையில அவர் அப்படி செஞ்சிட்டு இருக்கார். ஒரு காலத்துல என் மனைவியுடைய அக்கா சொன்னாங்க, நீ எல்லாம் ஊழியம் செய்யக்கூடாது, ஊழியம் செஞ்சேன்னா என் தங்கச்சி அப்புறம் அனாதையா இருக்க வேண்டியிருக்கு, நீ ஊழியம் செய்யாத. அப்புறம் இன்பா டாக்டர் சொன்னார். எங்க வீட்டம்மா போய் கேட்டாங்க, டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணனா? ஏம்மா செத்து போறவனை போய் என்னம்மா ஆப்ரேஷன் பண்ண? அந்த அன்னைக்கு எப்படி ஒரு 25 வருஷம் இருக்குமாம்மா? 20 வருஷம் 25 வருஷம் இருக்கும்ல, 25 வருஷம் இருக்குது. அன்னைக்கு சொன்னார் 4 லட்சம் ரூபா ஆகும். ஆனா நீ 4 லட்சம் ரூபா கொடுத்து ஆபரேஷன் பண்ணினாலும் கேரண்டி கொடுக்க முடியாது. யோசிக்கிறீங்களா? எங்க என் உடம்புல ஒரு கத்தி படல, ஆனா எங்க அப்பா என்னுடைய வாழ்வு சுருங்கி போறத சரியாக்கி கொடுத்திருக்கிறாரே. எப்படி ரெண்டு வாழ்வும் சுருங்கி போச்சுன்னு இன்னும் என்கிட்ட இருக்கு சர்டிபிகேட். யோசிக்கிறீங்களா? என் தேவன், நான் ஆராதிக்கிற தேவன் எனக்கு நம்பிக்கை உள்ள தேவன். உனக்கு யார்? ஏன் உனக்கு காரியம் நடக்கல? கொஞ்சம் யோசி. உன் விசுவாசத்துக்கு பதில் அவிசுவாசம் வருது. பிரச்சனை வருமானு கேட்டா வரும், போராட்டம் வருமானு கேட்டா வரும். ஏன்னா அதுல ஜெயிச்சாதான் நீ வளர முடியும்.
Praise yeshua. இந்த வெள்ளிக்கிழமை பார்த்தேன், என்ன இந்த பிள்ளை இவள்கிட்ட வந்து கொஞ்சம் புக்கையெல்லாம் வாங்கி இப்படி வச்சு கொண்டு போச்சு. ஏய், தூக்குறதுக்கே கஷ்டம் இல்லை மக்களை, என்ன செய்ய போறோம்? ஐயோ, இதை வச்சு நான் படிப்பேன். அங்கே லைப்ரரியில் போகிறத விட இதை எடுத்து படிக்கும். எதுக்கு இதை? என்ன நல்லதா? அந்த பிள்ளைக்கு வேதனை. முதல்ல சுமந்துட்டு போறது வேதனை, ரெண்டாவது படிக்கிறது வேதனை. எதுக்குன்னு கேட்கிறேன். இந்த வேதனையும் இந்த சோதனையும் எதுக்கு? தான் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக அதை தான் சுதந்திரமாய் ஏற்றுக்கொள்கிறான். அதான் நான் சொல்லுவேன், இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டா கஷ்டம் நீங்க இஷ்டம் போல வாழலாம். நீ எனக்கு அப்படி செய்ய மாட்டேங்கிறியே, ஏன்? கஷ்டத்தை இஷ்டப்பட்டு படுறியா? நான் நினைக்கிறது போல இருக்கணும். நடக்குமா? நடக்குமாமா? பிள்ளை ஒன்னுட்டு தான் நடக்குமா? நீ நினைக்கிறது போல எல்லாம் நடக்குமா? அது நடக்கவே நடக்காது. அது எப்படி நடந்தா நீ தானே கடவுள், நீ தான் கடவுள். நீ நினைக்கிறது போல நடக்கணும்னா நீ கடவுள் ஆயிடுவ. இல்ல, நடக்காது. நடக்காத சம்பவத்திற்காய் தேவனை துதிக்கணும், அப்ப நடக்கும். எனக்கு இக்கட்டு வருகிறது, எனக்கு பிரச்சனை வருகிறது, எனக்கு கஷ்டம் வருகிறது, எனக்கு கடன் தொல்லை வருகிறது என்று சொல்லி தேவனுடைய சமூகத்தை விட்டு தூரம் போனால் அது ஜாஸ்தி ஆகும். ஆனால் அவருடைய சமூகத்தில் போனோம்னா அவர் பிரச்சனைகள் முடிச்சு தருவார். நாம போக மாட்டேங்கிறோம். அல்லேலூயா. அதனாலதான் தேவன் சொல்றாரு, முதல்ல கீழ்ப்படி. பாருங்க, அடுத்து அப்போஸ்தலருடைய புஸ்தகம் 5வது அதிகாரம் 32வது வசனத்தை வாசிங்க.
இந்த சங்கதிகளை குறித்து நாங்கள் அவருக்கு சாட்சிகளாய் இருக்கிறோம். தேவன் தமக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு தந்தருளின பரிசுத்த ஆவியும் சாட்சி என்றார்கள்.
ஆமென், ஆமென். பாத்தீங்களா? கீழ்ப்படுகிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுக்கிறார். அவர் தாங்க பெரிய தைரியத்தை கொடுப்பாரு. எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, ஒரு கூட்டமே உனக்கு விரோதமாக எதிர்த்து வந்தாலும் சரி, நீ கவலைப்பட வேண்டாம். வாள் வேணும், ஈட்டி வேணும், நெஞ்சாக்கு வேணும், கராத்தே படிக்கணும், இல்லை சிலம்பம் படிக்கணும், இந்த பருவடியே வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். ஆவியானவர் இருந்தால் போதும். எனக்கு ஒரு அதிசயமான ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு தேவ மனுஷனுக்கு விரோதமாக ஒரு திரள் கூட்டம் வந்து நின்றுச்சு. அப்போ உடன் ஊழியக்காரன் போய் சொல்றாரு, ஐயா இவ்வளோ பெரிய திரள் கூட்டம் வந்துச்சு, என்ன பண்ண போறாங்களோ தெரியல ஐயா, பயமா இருக்குது ஐயா. வேற ஒன்றும் சொல்லலை. அவர் மேலே பார்த்து சொன்னார், ஆண்டவரே இவனு கண்ணை திறந்து விட்டுருவான் ஆண்டவரே. அவ்வளோதான். அவன் கண்ணு திறந்துச்சு. பார்த்தா இவனுக்காகவும் தேவ மனுஷனுக்காகவும் ஒரு திரள் கூட்டம் அங்க நிக்கிறத பார்த்தான். சந்தோஷம், அவ்வளவு சந்தோஷம். ஆனா நீயோ சோர்ந்து போயிட்டு இருக்கிற நாளுக்கு நாள். என்ன காரணம்? உன்னிடத்தில் விசுவாசம் குறைந்து போய் கொண்டிருக்கிறது, அவிசுவாசம் உருவாகி கொண்டிருக்கிறது. விசுவாசம் இல்லாதபடியினால் சத்துருவின் சேனைகளை குறித்து பயப்படுகிறாய், தேவ சேனையை குறித்து பயப்படவில்லை. ஒரு நாள் yeshua இந்த பூமியில நின்றுட்டு சொன்னார், நான் வேண்டிக் கொண்டால் வானத்தின் சேனைகள் அத்தனை இங்க வந்து நிற்கும் எனக்காக யுத்தம் பண்ண. நான் அதற்காக வரவில்லை. Praise yeshua. புரியணும் உங்களுக்கு.
நடப்பது நல்லதைக்கு, நல்லதை நாங்க நினைத்து ஜெயிக்கிறதுக்கு பழகணும். நாம அதை செய்யலையே, ஜெயத்தை காண முடியல. பிள்ளை, நீ வேலை செஞ்சு வேலை செஞ்சு என்னைக்கு பணக்காரன் ஆவாமா தெரியாதா? இல்லை கார் வாங்கணும் பங்களா வாங்கணும்னு கணக்கு போடுவோம்ல. 2 கார் வாங்கணும், எப்படி எப்போ வாங்குவோம்? தின்றதுக்கு பூவாவுக்கே கஷ்டப்படுற நேரம் கார் வாங்க முடியுமா? யானையை வாங்குவானா? யானைக்கு தீனி போட முடியாது, என்ன பண்ணுவீங்க? அதுபோல ஏற்கும் காரு பைக்கு எல்லாம். இப்போ இந்த பிள்ளைக்கு 2 கார் வாங்கணும்னு சொல்றேன், காருக்கு எப்படி பெட்ரோல் போடுறது? அப்ப முதல்ல நம்முடைய தேவைகள் முதல்ல சந்திக்கப்படணும். தேவைகள் சந்திக்கப்பட்ட பின்பு என்னிடத்தில் அதிகமான காசு இருக்குமானால் நான் என்ன செய்யணும்? இந்த மாதிரி பொருட்களை வாங்கணும். இதுதான் முதல் படி. இதுதான் யாவுடைய சமூகத்தில் வரவங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, அப்படி இருக்கணும், நான் இப்படி இருக்கணும் அப்படின்னு நினைச்சு வருவாங்க. இடையில சோதனை வந்துச்சுன்னா பொத்துரு கீழே விழுந்துடுறாங்க. விழுந்தா எழும்ப முடிய மாட்டேங்குதே. Praise yeshua. தயவு செய்து சொல்றேன், உன்னால் எழும்ப முடியாது. ஏன்? உன்னிட்ட சொன்னப்பட்ட அவிசுவாச கிரியைகள் உன்னிடத்தில் மாறாமல், கீழ்ப்படிதலுக்குண்டான கிரியைகள் உன்னிடத்தில் வராமல் நீ எழும்ப முடியாது. அல்லேலூயா.